இந்த நிலையில் செப்டம்பர் எட்டாம் தேதி வர்ச்சுவல் கூட்டத்தில் ரஷ்யாவில் சோச்சி நகரில் இருக்கும் தனது மாளிகையில் ரஷ்ய அதிபர் Putin இதற்கான பிரிக்ஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு இருந்தார். அப்போது சோச்சி நகரில் Putin மாளிகையை தாக்குவதற்கு முப்பத்தி ஒரு ட்ரோன்களை உக்ரைன் ஏவியிருந்தது. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்புதான் Putin விமானத்தில் வந்து இறங்கியிருக்கிறார். பிளைட் ரேடார் தகவலின்படி Putin I L nine zero three hundred P U R A nine six zero two four என்ற விமானத்தில் சோச்சி நகரில் வந்து இறங்கியிருக்கிறார். இந்த விமானத்தில் தான் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி Putin அலாஸ்காவுக்கும் சென்றிருந்தார். இந்த ட்ரோன்களில் பதினைந்து கருங்கடல் பகுதியில் இடைமறித்து ரஷ்ய விமானப்படை அழித்துள்ளது. இரண்டு கிரிமியா பகுதிகளிலும் மற்றவை பல்வேறு பகுதிகளிலும் இடைமறித்து அழிக்கப்பட்டன என்று ரஷ்ய விமானப்படை தெரிவித்துள்ளது. சோச்சி விமான நிலையத்தின் அருகே இருக்கும் விமானப்படை தளத்திற்கு அருகேயும் ட்ரோன் வந்துள்ளது. இதுவும் இடைமறித்து அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் தனியாருக்கு சொந்தமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. பிரிக்ஸ் கூட்டத்தில் Putin கலந்து கொண்டு இருந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.